ஹாய், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாட்டுக்கு இடையில போர் நடந்துட்டு இருக்கு. அது எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து இஸ்ரேலு, இன்னொன்று வந்து ஈரானு. இந்த போரை தொடங்கினது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல் தான் இந்த போரை தொடங்கியிருக்காங்க. ஸோ இஸ்ரேலு என்ன காரணத்துக்காக இந்த போரை தொடங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க சொல்கிறது இது வந்து இஸ்ரேல் நலனுக்காக தொடங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ உண்மையிலே இது இஸ்ரேல் நலனுக்காக தான் போரை தொடங்கினாங்களா, இல்லை அங்கே இருக்க பிரைம் மினிஸ்டர் நெத்தன்யாகு அவருடைய சுய லாபத்துக்காக போரை தொடங்கினான்றதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இதில் நிறைய எக்ஸாம்பிள்ஸோட சொல்ல போகிறேன், மறக்காமல் ஃபுல் வீடியோவும் பாருங்கள். ஃபஸ்ட்டு போர் இந்த 6-7 நாள் நடந்துட்டு இருக்கு. இந்த மொத்த நாளில் எந்தெந்த நாடுக்கு எவ்வளோ இழப்பு வருதுன்ற சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலாக இருந்தாலும் சரி, ஈரானாக இருந்தாலும் சரி, ரெண்டு நாடுகளுமே மாற்றி மாற்றி அவங்களுடைய ஏவுகணைகளை ஏவிட்டு இருக்காங்க. அது வந்து பவர் ஹவுஸ் மேலேயும் மிலிட்ரி பேஸ் மேலேயும் ஏவிட்டு இருக்காங்க. ஒரு சில மிசைல்ஸ் வந்து அங்கே இருக்க குடியிருப்பு வாசிகள்கிட்டையும் அனுப்பிட்டு இருக்காங்க ஒரு ஒரு மிசைல்ஸும். இது வரைக்கும் ஈரான் வந்து இஸ்ரேல் மேலே கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட மிசைல் அனுப்பியிருக்காங்க. அதில் ஹைப்பர்சோனிக் மிசைலும் சேர்த்தே அனுப்பியிருக்காங்க. சரி, அப்போ உயிரிழப்புக்கு வந்து எவ்வளோ ஏற்பட்டிருக்கு சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு உயிரிழப்புக்குன்றது ரொம்ப கம்மியாக தான் ஏற்பட்டிருக்குன்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் உண்மையாக பொய்யான்றது தெரியல. அவங்க சொல்கிறது என்னன்னா, இந்த 7 நாளில் கிட்டத்தட்ட 25 பேர் தான் உயிரிழந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 100 பேர்கிட்ட காயமடைஞ்சிருக்காங்கன்றத இஸ்ரேல் தரப்புன்னு சொல்கிறாங்க. சரி, ஈரான் தரப்புல இருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 585 பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு 13,000 பேர் பக்கம் காயப்பட்டிருக்காங்கன்றதை ஈரான் தரப்புலன்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஈரானில் ஆல்ரெடி எக்கனாமிக் கிரைசிஸ் வந்துட்டு இருக்கு. அவங்க கிட்ட பொருளாதார தடை வந்து அமெரிக்கா போட்டதுனால ஆல்ரெடி ஈரான் வந்து மிகப்பெரிய எக்கனாமிக் கிரைசிஸ்ல இருக்கு. இந்த போர் வந்ததுனால நிறைய இடத்துல கடைகள் எதுவுமே திறக்கப்படாததுனால இன்னுமே மக்கள்கிட்ட காசு இல்லாம பொருளாதாரம்ன்றது ரொம்ப மந்தமான நிலைமையில போயிடுச்சு ஈரான்லயுமே அப்படின்றத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஈரானை பொறுத்தளவுக்கு ஒரு காருக்கு 10 லிட்டர் பெட்ரோல் தான் போடுவோன்றது வரைக்கும் அவங்க வந்து கட்டுப்பாடு கொண்டு வந்திருக்காங்க. ஏன்னா எல்லாருமே அங்க இருக்க ஈரான்ல இருக்க மெயின் சிட்டியை விட்டுட்டு வெளியே எல்லாம் கிளம்புறாங்க. ஏன்னா மெயின் சிட்டில வந்து பாம்பு போடுவோம்னு சொல்லி இஸ்ரேல் த்ரெட் பண்ணதுனால அங்கிருந்து எல்லாம் வெளியே போக ஆரம்பிச்சுட்டாங்க. சரி, வெளியே போறவங்க அவங்களுடைய காருக்கு பெட்ரோல் அடிக்கணும்னா 10 லிட்டருக்கு மேல ஒரு காருக்கு போடக்கூடாதுன்றதும் சட்டமா வந்திருக்கு ஈரான்ல இப்போதைக்கு. சரி, இந்த அளவுக்கு போர் நடந்துட்டு இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து என்ன காரணம் சொல்லி போற ஆரம்பிச்சாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேல்ன்றது வந்து ஈரான் வந்து எப்ப வேணா அணு ஆயுதம் உருவாக்கலாம். சப்போஸ் அப்படி அணு ஆயுதம் உருவாக்கிட்டாங்கன்னா அவங்க வந்து எப்ப வேணா எங்க மேல போடலாம் சொல்லி பயந்துதான் அவங்களுடைய அணு ஆயுத கிடங்க அடிக்கணும்னு சொல்லி தான் போர் ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம ஈரான்ன்றது வந்து உலக அளவுல நியூக்ளியர் ட்ரீட்டியில சைன் பண்ணல. அதாவது ஒரு நாடு எந்த நாட்டில் நியூக்ளியர் பவர் இல்லையோ அந்த நாடு நியூக்ளியர் பவரை உருவாக்க மாட்டோம்னு சொல்லி எழுதப்படுறது தான் நியூக்ளியர் ட்ரீட்டி. அந்த நியூக்ளியர் ட்ரீட்டியில் ஈரான் சைன் போடாமல் வச்சிருக்கு இன்னும். அந்த ஒரு காரணமாக வச்சு தான் ஈரான் வந்து எப்போ வேணால் அணு ஆயுதத்தை உருவாக்கலாம், அந்த அணு ஆயுதம் வந்து உலக அமைதியை கெடுத்துருன்றதுனால தான் நாங்கள் வந்து ஈரான் மேலே போர் தொடுக்கணும்னு சொல்லி தான் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சாங்க. ஆனால் பல உலக தலைவர் வந்து போர் ஆரம்பிச்சதுக்கு இது காரணம் கிடையாது, நெத்தன்யாகு வந்து அவருடைய அரசியல் சுயலாபத்துக்காக தான் போர் ஆரம்பிச்சது. அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகுவோடைய கேசஸ் வந்து கோர்ட்டில் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது அவர் மேலே பல வழக்குகள் இருக்கு. அது என்னென்ன வழக்குன்னு பார்த்தீங்கன்னா, அவர் மேலே நம்பகத்தன்மையற்ற வழக்குன்னு சொல்லி, அப்புறம் ஃப்ராடு வழக்குன்னு சொல்லி நிறைய வழக்குகள் வந்து அவர் மேலே போடப்பட்டிருக்கு. அந்த வழக்குகள்லாம் கோர்ட்டுக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சப்போஸ் அந்த கோர்ட்டில் வந்து தீர்ப்பு வந்துருச்சுன்னா அவருக்கு 10 ஆண்டுக்கு சிறை தண்டனை வரலாம்னு சொல்லி சொல்லப்பட்டதுனால அவரு இந்த போர் ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் போர் ஆரம்பிச்சா வந்து அவர் மேலே கேஸை எடுக்க மாட்டாங்கன்னு கேட்டீங்கன்னா, போர் ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாருமே அது மேலே ஃபோக்கஸ்ல இருப்பாங்க, யாருமே அந்த இடத்துல கோர்ட்லாம் எடுக்க மாட்டாங்க. ஸோ இது ஒரு காரணமாக வச்சுதான் அவரு போர் ஆரம்பிச்சிருக்கலாம்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து அவருடைய அரசியல் சுயலாபத்துக்காக தான் நடக்குதுன்றது சொல்றாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய அரசியல் சுயலாபம்ன்றதுக்கு இஸ்ரேலுடைய ஹாஸ்டேஜஸை அக்டோபர் 2023 காசால இருக்க தீவிரவாத அமைப்பை வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. பிடிச்சி வச்சுக்கிட்டு அவங்க வந்து இஸ்ரேல் மிரட்டினாங்க. கிட்டத்தட்ட 2023லேருந்து இப்போ 1.5 வருஷம் பக்கம் ஆயிடுச்சு. அவங்க வந்து காசா மக்கள் நிறைய பேரை கொன்னும் குவிச்சிருக்காங்க. ஆனால் அப்படி கொன்னு குவிச்சும் கூட ஹாஸ்டேஜஸ் யாருமே இன்னும் பிடிக்கல, ஹாஸ்டேஜஸ் யாருமே இன்னும் காப்பாத்தலன்னு சொல்லி நெத்தன்யாகு மேல மிகப்பெரிய அளவு அதிருப்தி இருக்கு மக்களுக்கு. ஸோ இதனாலே மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அரசியல் சுயலாபத்துக்காக தான் பண்றாரு, அவர் வந்து மக்கள் மேல அக்கறை கிடையாது, ஏன்னா இன்னுமே காசால இருந்து ஹாஸ்டேஜஸை மீட்காம வச்சிருக்காங்கன்னு சொல்லி அது அந்த பக்கம் ப்ரெஷரா இருக்க ஆரம்பிச்சுட்டாங்க மக்களுமே. அவருடைய ஓன் பார்ட்டிலுமே சரி அங்க போராட்டம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு அவருக்கு எதிராக. ஸோ இதெல்லாம் இருக்கிற டைம்ல தான் இப்போ வந்து போர் ஆரம்பிச்சு இதை வந்து நீடிக்க வைக்கணும்னு பாக்குறான்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இது வந்து அவருடைய அரசியல் சுயலாபத்துக்காக தான் நடக்குதுன்னு சொல்றாங்க. ஸோ அடுத்து இந்த போரை பொறுத்தளவுக்கு இஸ்ரேல் வந்து எவ்வளோ ஸ்பெண்ட் பண்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 725 மில்லியன் வரைக்கும் செலவு பண்றாங்க. இது வந்து மக்களோட வரி பணத்திலிருந்து எடுத்து மற்ற நாட்டு மக்களை கொல்றதுக்காக இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டர் அந்த ஒரு நாளைக்கு எவ்வளோ ஒதுக்குறாங்க பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 725 மில்லியன் அமெரிக்கன் டாலர் வந்து ஒதுக்குறாங்க அந்த ஒரு நாள் போருக்காக. இது வந்து இப்பன்னு கிடையாது, காசா மக்களை கொல்றப்ப கூட இந்த அளவுக்கு அமௌண்ட்டை ஒதுக்கி தான் கொன்னாங்க, காசா இருக்க அப்பாவி மக்களை கொல்றதுக்கு கூட. சரி, இதுல இஸ்ரேல் வந்து ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, ஈரானோட சயின்டிஸ்ட் வந்து ஒரு வாரத்துக்குள்ள அவங்களுடைய நியூக்ளியர் பாம்பை தயாரிச்சிருவாங்க. நியூக்ளியர் பாம்பை தயாரிச்சுட்டாங்கன்னா அது வந்து எப்ப வேணா த்ரெட் அமையலாம் உலக நாடுகளுக்கு, உலக நாடோடைய அமைதியை கெடுக்கலான்றதுனால நாங்க வந்து இதை எதிர்க்கிறோம், அதனால ஈரான் மேல நாங்க போர் தொடுக்கிறோன்றதை இஸ்ரேல் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அது இப்போ சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நெத்தன்யாகு அவர்கள் வந்து இதை ஒரு 20 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்தே அவரு ஈரானை வந்து எப்ப வேணா அணு ஆயுதத்தை உருவாக்கிடலாம் சொல்லி 20 வருஷமா சொல்லிட்டு இருக்காரு. அவர் எப்ப போல சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஜூன் 2009 ஒரு டைம் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி செப்டம்பர் 2012 ஒரு டைம் பிரஸ் மீட்ல சொல்லியிருக்காரு. அப்புறம் மார்ச் 2015 ஒரு டைம் சொல்லியிருக்காரு. இப்பவுமே அதே ஒரு காரணத்தை எடுத்து வச்சு ஈரான் வந்து எப்ப வேணா அணு ஆயுதத்தை உருவாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி இப்பவுமே அந்த வார்த்தையை சொல்லிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 20 வருஷமா இதே காரணத்தை சொல்லி தான் ஈரான் மேல போர் தொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ரஷ்யா சப்போர்ட்டுக்கு வந்திருக்காங்க. ரஷ்யா என்ன சொல்லிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரேலுக்கு ஆல்ரெடி அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, பல இடத்துல இருந்து அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்போ ஈரானுக்காக சப்போர்ட்டா ரஷ்யாவுமே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, போர் ஆரம்பிச்சது நீங்க தான், நீங்க தான் இல்லீகலா ஈரான் மேல போர் தொடுத்துட்டு இருக்கீங்கன்னு சொல்லி இஸ்ரேலை குற்றம் சாட்டி பேசிட்டு இருக்காங்க ரஷ்யா. அது மட்டும் இல்லாம ரஷ்யா அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து இந்த நியூக்ளியர் ட்ரீட்டில இருந்து வெளியே வந்துட்டாங்க, அமெரிக்கா உருவாக்கின ட்ரீட்டில இருந்து அமெரிக்கா வெளியே வந்ததுனால இது வந்து செல்லாத ஆயிடுச்சு, அப்படி செல்லாம போன ட்ரீட்டியை வச்சு நீங்க இன்னும் த்ரெட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அமெரிக்காவுமே ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க ரஷ்யான்றது. ஸோ இந்த கடைசியில இந்த போர் யாருக்கு லாபமா அமையுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்க அப்பாவி மக்களுக்கு கிடையாது, அங்க இருக்க அரசியல் லாபத்துக்காக இந்த போர் நடத்துற அங்க தலைவர்களுக்கு மட்டும்தான் இந்த போர் லாபமா அமையுது. சரி, சப்போஸ் ஈரான் வந்து அணு ஆயுதத்தை உருவாக்குனாலுமே இது வந்து உலக நாட்டுக்கு த்ரெட் ஆகுமான்னு கேட்டா இதுல ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்க்க வேண்டியதா இருக்கு. ஈரான் வந்து எத்தனை நாடுக்கு மேல போர் தொடுத்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் ஈராக்கு போரை தவிர ஈரான் வந்து எந்த நாடு மேலேயும் போர் தொடுத்தது கிடையாது. இப்போ இஸ்ரேல் மேல போர் தொடுத்திருக்காங்க. ஆனா இஸ்ரேல் வந்து எந்தெந்த நாடு மேல போர் தொடுத்துருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட 5 நாடுகிட்ட போர் தொடுத்து அங்க இருக்க அப்பாவி மக்களை கொண்டு இருக்காங்க. காசாவா இருக்கட்டும், சிரியாவா இருக்கட்டும், ஏமனா இருக்கட்டும், இல்ல பாலஸ்தீனாவா இருக்கட்டும், லெபனானா இருக்கட்டும், இந்த போன்ற 5 நாடுகள் மேல போர் தொடுத்து அங்க இருக்க அப்பாவி மக்களை கொண்டு இருக்காங்க. இதே இஸ்ரேல் தான். ஆனா ஈரான் வந்து அந்த அளவுக்கு யாரையும் கொல்லல, எந்த நாட்டு மக்களையும் போர் கொடுக்கல. ஏன்னா அவங்க நாடே பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவுல சரிவை சந்திச்சுட்டு இருக்காங்க அவங்களுடைய பொருளாதார தடையினால. இன்னொன்னு, அணு ஆயுதம் பொறுத்த அளவுக்கு ஈரான் கிட்ட ஒரு அணு ஆயுதம் கூட கிடையாது. ஆனா இஸ்ரேல் கிட்ட கிட்டத்தட்ட 40ல இருந்து 70 வரைக்கும் அணு ஆயுதம் இருக்கு இஸ்ரேல் கிட்ட. ஆனா அப்படி இருந்துமே இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, நாங்க ஈரான் வந்து உலக அமைதியை கெடுத்துருவாங்க சொல்லி இஸ்ரேல் வந்து ஈரான் மேல பழி போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்க வந்து எந்த நாட்டோட தலைவர் வந்து இன்னொரு நாட்டு தலைவர் பிடிக்காம, ஒரு நாட்டோடைய வளம் பிடிக்காம அந்த நாட்டோட போர் தொடுத்தாலுமே அங்க சாவது என்னமோ அங்க இருக்க அப்பாவி மக்களும் குழந்தைகளும் தான். ஆனா இது யாரும் பெருசா கருத்தில் கொள்ளாம அங்க எந்த நாடு எவ்வளவு பவர்ன்றதை மட்டுமே காமிச்சிட்டு இருக்காங்க. இன்னுமே இந்த உலகத்துல தனி மனிதருடைய அரசியல் லாபத்துக்காக பல போர்களும் பல அப்பாவி மக்கள் கொல்லப்படுறதும் நடந்துட்டு தான் இருக்கு. இது இஸ்ரேலா இருந்தாலும் சரி, அமெரிக்காவா இருந்தாலும் சரி, சைனாவா இருந்தாலும் சரி, இந்தியாவுமே இதுக்கு விதிவிலக்கெல்லாம் கிடையாது. இந்தியாவிலுமே தனி மனிதருடைய அரசியல் லாபத்துக்காக பல சட்டத்திட்டங்கள் மாற்றி அமைக்கப்பட்டு தான் இருந்திருக்கு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க.